ஓடோடி வாமா. மாரியம்மா மாரியம்மா மகாசோழியம்மா நீலியம்மா, தலைமேல மணிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தா மாரியம்மா. மாரியம்மா மாரியம்மா மகாசோழியம்மா நீலியம்மா. வாமா. வானத்தை தோடி வந்தாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா. தங்க திருவடிய தொழுதோமே, இங்கு மனமுருக அழுதோமே. மாரியம்மா மாரியம்மா திருசூழியம்மா எங்க சோழியம்மா. ஆத்தா ஓடோடி வாமா. வானெல்லாம் வாழ்த்துத்தான் கேட்கட்டும், வாழ்வே வளமே பார்க்கட்டும். சக்தி முழுதும் தந்து காப்பாயே, புத்தி நிலையை தந்து சேர்ப்பாயே.
சாட்சி சொல்லும் தாயே துணை, நீ எல்லாம் பூவாக மாறட்டும். மாரியம்மா, மாரியம்மா, திரு சூழியம்மா, எங்க சோழியம்மா. நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும். காவல் நீதான் காளியம்மா. மாரியம்மா, மாரியம்மா, மகா சோழியம்மா, நீலியம்மா, எங்க மாரியம்மா, மாரியம்மா, மகா சோழியம்மா.
நம்மளுடைய கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டம் ஆத்தூர் வீர சோழி பாளையத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய அருள்மிகுந்த ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மகா சோழியம்மன், ஸ்ரீ மகா முத்துசுவாமி ஆகிய தெய்வங்களுடைய ஸ்ரீ விமான ஸ்ரீ ராஜகோபுர சகித நூதன ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு இந்த பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சியினை எங்களுடைய மக்கள் இசை கலைக்குழுவினருக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பாக தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய விழாக்குழுவை சேர்ந்த அத்துணை அன்பு பெரியோர்களுக்கும் மற்றும் நம்முடைய ஊர் பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி இந்த விழாவிற்கு சிறப்பாக அனுமதியோடு பாதுகாப்பையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்கும் போட்டுதற்குரிய காவல்துறை அதிகாரிகள் அத்துணை அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்து விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்களுக்கும் எங்களை போன்ற கலைஞர்களுக்கெல்லாம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து எங்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்களாகிய ரசிக பெருமக்களாகிய உங்கள் அத்துணை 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 அன்புள்ளங்களுக்கும் அன்போடும் தாழ்மையோடும் நன்றி பாராட்டி கொண்டு உண்மையாலுமே இந்த விழா மேடையை இவ்வளோ பிரம்மாண்டமா இங்கே அமைத்திருக்கக்கூடிய நம்மளுடைய ஜீவா ஆடியோ நிறுவனம் இல்லைன்னு, ஆமாம், அவங்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றி பாராட்டி கொண்டு சிறப்பாக அப்படியே தொடரக்கூடிய பக்தி பாடலை உங்களுக்காக வழங்கி சிறப்பிக்க உங்கள் அபிமானத்திற்குரிய ராஜலட்சுமி இப்போ
எஸ் எஸ்.
ஆமாங்க செந்தில் கணேஷ்.
இப்போ என்ன சொன்னீங்க? என்னங்க என்ன சொன்னீங்க?
செந்தில் கணேசன் சொன்னேன்.
ஹலோ, என்ன பேரை சொல்லி கூப்பிடுறீங்க?
அப்புறம் பேரு செந்தில் கணேஷ் தானப்பா?
என் பேரு செந்தில் கணேஷ் தான்.
சரி,
நம்ம எப்படி ஒரு ஊருக்கு வந்திருக்கிறோம்,
ஆ
எப்படி
அதாவது மரியாதை என்ன, எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்கிற ஊருங்க அது.
ஆ ஆ அடோட இங்கெல்லாம் வந்து ஆ
அப்படி ஒரு கொங்கு மண்ணுக்கு வந்து நீங்க வீட்டுக்காரரை வந்து பேரை சொல்லி கூப்பிடுறீங்க.
அதானே அதானே
இங்க இங்கெல்லாம் எப்படி கூப்பிடுவாங்க?
இங்கெல்லாம் வந்துட்டு வீட்டுக்காரர் இருந்தாமான்னா போதும், எங்கங்க வாங்கங்க போங்கங்க எத்தனைங்க.
சோத அங்க
ஆமா, நான் அப்படி எதிர்பார்த்துட்டு வந்தேன்.
ஏன் சிரி சிரிக்கிறத பார்த்தா உண்மையா தான் இருக்கும் போல இருக்கு.
ஆ
ஆமா,
சாரிங்க, ஏ சாரிப்பா, சாரி, எனக்கு தெரியாம ஊரு பத்தி தெரியாம நான் வேற பேர் சொல்லி கூப்பிட்டேன்,
மரியாதை கொடுங்க. ஆ மரியாதை கூப்பிடுங்க. திருப்பி
ஆ ஒரு தடவை சரியா கூப்பிட்டுருங்க.
மன்னிச்சிருங்க. ஒரு தடவை மரியாதையா கூப்பிடுறேன்.
அப்படி
ம்
மரியாதை மரியாதையா சொல்லுங்க செந்தில் கணேஷ்.
ஆ இது கேட்காம இருந்திருக்கலாம்.
என்ன
ம்
ஓகே தானக்கா மரியாதை?
இல்ல இல்ல, நம்ம பாட்டுக்கு போயிடலாம், பாட்டுக்கு போயிடலாம்.
பாட்டுக்கு போயிடுவான். இந்த மரியாதையே போதும்.
ஓகே, நம்ம
வேலவாறு சிந்து கவி பாட பல சங்கதிகள் கூட முன்பு செய்த வினை ஓட நல்ல சந்தரள்ளி சிந்து கவி பாட. தன்னன்னாதினம் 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 தன்னானே. தன்னன்னாதினம் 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 தன்னானே. ஒன்னாப்படி எடுத்து வசந்த பூவா ஒர ஒரமா பத்திரக்காளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா நோரைக்கன வேப்பியத்தன மாரியம்மன சோழியம்மன சித்திர கோபுரம் கட்டவே. ஆனாப்பட்டுக்கு அழகு முப்புத்தான் தாவரள பூச்சொலக்கி. தன்னன்னாதினம் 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 தன்னானே. தன்னன்னாதினம் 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 தன்னானே. ரெண்டாம் பாடி எடுத்து கொண்டு வந்தக்கி ஒர ஒரமா பத்திரக்காளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா நோரைக்கன வேப்பியத்தன மாரியம்மன சோழியம்மன சித்திர கோபுரம் கட்டவே. ஆனாப்பட்டுக்கு அழகு முப்புத்தான் தாவர பூச்சொலக்கி.
பாக்குறீங்களா?
கும்மி அடிக்க தெரியும்
தெரியுது.
பாக்குறீங்களா? நம்ம நம்ம ஆண்கள் மட்டும் ஒரு தடவை சவுண்ட் கொடுங்க.
ஆ சிங்கங்களா
அப்படி
தம்பி. ஹலோ ஹலோ, இங்க வாங்க.
எப்படி
கும்மின்னா சத்தம் கையில இருந்து வரணும், உங்க ஆளுகளுக்கு வாயில இருந்து தான் வருது.
அப்படியா? இது உங்களுக்கு சத்தம் வந்துச்சா இல்லையா?
அதெல்லாம் இப்ப எங்க பக்கம் பாக்குறீங்களா?
அதானே பாத்துறோம்.
எங்க பக்கம் பாக்குறீங்களா?
பாருங்க பாருங்க.
அக்கா எல்லாருமே சேர்ந்து கும்மி அடிச்சு காட்டு.
அத்தாடி.
ஆஹ் இது இது சத்தம், இது சத்தம்.
ஹலோ, இப்படி பேசிட்டே இருக்காதீங்க. நீங்க நாலு வரி பாடுறீங்க. இப்ப யார் கை தட்டுறாங்கன்னு பார்க்கலாம்.
சரி சரி, ஓகே, நம்ம பேச வேணாம்.
ஆண்களா பெண்களான்னு பாத்துறோம். ஆமா,
நான் பாடுறேன், யார் வெயிட்னு இப்ப அடிச்சு காட்டுறோம்.
ஓகேம்மா,
யாருமே கையை அப்படி கீழே வச்சு அடிக்க கூடாதுப்பா.
வேற எப்படின்னு சொல்லுங்க.
நல்லா அப்படி கையை மேல தூக்கி அப்படி அடிக்கணும்.
மேல தூக்கி அவ்வளவுதாங்க.
நாலு வரி நச்சுன்னு பாடுறோம், வீடியோ எடுக்க போறாங்க. அப்படியே இங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் அப்படி கை ஒன்னா தூக்கி கும்மி அடிக்கும் போது சோழியம்மன் மனசும் குளிந்துரும், பாரு எங்க மனசும் குளிந்துரும்.
ரெடியா?
எல்லாருமே சேர்ந்து இப்ப கும்மி அடி.
ஓகே.
குழந்தைங்களை குழந்தைங்களை கையில பிடிச்சுக்கங்கன்னு சொல்லி இதோ அந்த சிறப்புமிக்க பக்தி பாடல் உங்களுக்காக காட்சியோடு பாடலாக அன்புள்ளங்களை.
ஆமா, எஸ்
உடுக்கை பிடித்தவளே அத்தா,
ஆத்தா,
உத்திராஜை அணிந்தவளே,
ஓடோடி வாமா, ஓடோடி வாமா
பம்பை பிடித்தவளே அத்தா,
தாயே ஓடோடி வாம்மா,
ஆத்தா,
பார்வதியே காக்க வேணும்.
ஓடோடி வாம்மா மகா சோழியம்மா.
பம்பை பிடித்தவளே அத்தா, பார்வதியே காக்க வேணும்.
தாயே.
ஓடோடி வாமா, ஓடோடி ஓடோடி வாமா
எல்லாரும் எல்லாரும் உட்காருங்க.
சிலம்பு அணிந்தவளே அத்தா, சிரோங்கும் தேவியம்மா.
ஆத்தா ஓடோடி வாமா.
தாயே மகா சோழியம்மா.
உடுக்கை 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 பிடித்தவளே அத்தா, உத்திராஜை அணிந்தவளே.
தாயே உடுக்கை பீடித்தவளே ஆத்தா, உத்திராட்சை அணிந்தவளே.
உடுக்கை பிடித்தவளே அத்தா, உத்திராஜை அணிந்தவளே.
உடுக்கை பீடித்தவளே ஆத்தா, உத்திராட்சை அணிந்தவளே.
பம்பை பிடித்தவளே, பம்பை பிடித்தவளே அத்தா, பார்வதியே காக்க வேணும்.
அம்மா பம்பை பீடித்தவளே ஆத்தா, பார்வதியே காக்க வேணும். தாயே அங்க ஒரு சேர் போடுங்க ஐயா, அங்க ஒரு சேர் போடுங்க. ராசையா ராசையா அங்க ஒரு சேர் போடுங்க, மேல ஏறி அந்த இங்க ஒரு சேர் போடுங்க.
சிலம்பு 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 அணிந்தவளே அத்தா, சிரோங்கும் தேவி அம்மா.
ஆத்தா தாயே
சிலம்பு அணிந்தவளே ஆத்தா, சீரோ தேவி அம்மா.
சிலம்பு அணிந்தவளே அத்தா, சிரோங்கும் தேவி அம்மா.
சிலம்பு அணிந்தவளே ஆத்தா, சீரோ தேவி அம்மா.
ஆத்தூரில் வாழ்பவளே, ஆத்தூரில் வாழ்பவளே, தாயமகா சோழியம்மா.
ஆத்தூரில் வாழ்பவளே தாயமாக சோழியம்மா.
சூலம் பிடித்தவளே சூட்சுமக்காரியரே,
ஆமா. ஆத்தா சூலம் பிடித்தவளே சூட்சுமக்காரியரே,
சுடர்வடி வானவளே, சுடர்வடி வானவளே, ஆத்தா சுந்தரியே காக்க வேணும்.
சுடர்வடி வானவளே ஆத்தா சுந்தரியே காக்க வேணும்.
சங்கரனார் தேவியரே, சங்கரியே காந்திமதி,
சங்கரனார் தேவியரே சங்கரியே காந்திமதி,
திங்கள் மூகத்தழகி, திங்கள் மூகத்தழகி ஆத்தா திருவடியே சரணமம்மா.
திங்கள் முகத்தழகி ஆத்தா திருவடியே சரணமம்மா. ஆத்தா ஓடோடி வாம்மா.
வேலவனை ஈன்றவளே, வேலெடுத்து தந்தவளே,
வேலவனை ஈன்றவளே வேலெடுத்து தந்தவளே,
வேதாந்த நாயகியே, வேதாந்த நாயகியே ஆத்தா வேண்டு வரம் தந்திடம்மா.
ஆமா. வேதாந்த நாயகியே ஆத்தா வேண்டும் வரம் தந்திடமா.
வேணும் உள்ள மழை பெய்ய வேணும்,
நம்ம ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நாடு செழிக்க வேணும், தாயே நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும் தாயே, நல்ல மழை பெய்ய வேணும்.
இந்த பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும்,
இந்த பட்டி பெருக வேணும், பால்பான பொங்க வேணும்.
ஆத்தூரு மக்கள் எல்லாம், ஆத்தூரு மக்கள் எல்லாம் என்றும் வாழ்வாங்கு வாழ வேணும்.
ஆமா, ஊரு மக்கள் எல்லாம் என்றும் வாழ்வாங்கு வாழ வேணும்.
ஆமா, வந்திருக்கும் மக்கள் எல்லாம் என்றும் வாழ்வாங்கு வாழ வேணும்.
இங்க வந்திருக்கும் மக்கள் எல்லாம் என்றும் வாழ்வாங்கு வாழ வேணும்.
ஆமா, வந்திருக்கும் மக்கள் எல்லாம் என்றும் பல்லாண்டு வாழ வேணும்.
இங்க வந்திருக்கும் மக்கள் எல்லாம் என்றும் பல்லாண்டு வாழ வேணும்.
வாழ்வாங்கு வாழ வேணும்.
ஆமா, வாழ்வாங்கு வாழ வேணும்.
வாழ்வாங்கு வாழ வேணும்.
ஆமா, வாழ்வாங்கு வாழ வேணும்.
தாயே ஆத்தா. கைதட்டி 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 சிறப்பாக ரசித்து மகிழ்ந்த உங்கள் அத்துணை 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 அன்புள்ளங்களுக்கும் அன்போடு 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 நன்றி பாராட்டி சிறப்பாக ஆமா அந்த பக்தி பாடலை நிறைவு செய்து அதுக்கு அடுத்து அப்படியே அடுத்து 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 இருக்கு இருக்கு.
ஆஹா, நிறைவா நிறைவா.
அங்க அங்க முழங்குது முத்துசாமி தங்க கலசம் என்னது,
ஐயா அங்க இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் என்னது,
கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
கருப்பசாமி தங்க கலசம் என்னது, கருப்பசாமி தங்க கலசம் என்னது, கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அந்த பாட்டை தான் நம்ம அப்புறமா கொடுப்போம்.
ஆமா, இது வெறும் ட்ரெய்லர் தான்.
ஆமா
ஆமா,
அப்படிங்கிற சொல்லி அதுக்கு முன்னாடி பாடுற பூரா நம்ம பாட்டு தான்.
நம்ம பாட்டா?
ஆமா, உங்க அத்தை மக, எங்க அத்தை மக, உங்க அக்கா மக, எங்க அக்கா மக, அது மாதிரியான மண்ணின் மனமிக்கக்கூடிய பாடல்கள், திரை இசை பாடல்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக வழங்க காத்திருக்கிறோம்.
என்னென்ன பாட்டு? ஆஹா, அடடடடா, ஓ, ஆஹா, ஓகே.
அந்த வகையிலே தொடரும் அந்த துள்ளலிசை பாடல் உங்களுக்காக. ஏதோ திரை இசையிலிருந்து ஒரு துள்ளலிசை பாடல் அன்புள்ளங்கள்.
மெதுவா மெதுவா.
பூவானம் முடிஞ்சு அமுதவல்லி வந்திருக்கா
சரி, நானே தான்.
ஒரு அம்பளங்க வந்தரையா.
ஏ மன்னார் குடி கலகலக்கா, மதுரை ஜில்லா மணமணக்க, ஆண்டிப்பட்டி சிலு சிலுக்க, அரசம்பட்டி கம கமக்க,
தேனி எல்லாம் தகதகக்க வீரபாண்டி கிருகிருக்க சின்ன மனு சிறு சிறுக்க கம்பம் எல்லாம் கதகதக்க
ஓடி தாபச பசக்க, பெரிய குளம் கிசு கிசுக்க,
தலகுண்டு வடவடக்க வாடிப்பட்டி படபடக்க
ஏ உசிலம்பட்டி உச்சு கொட்ட, சேடப்பட்டி சரிச்சு கொட்ட,
கடுகப்பட்டி கரிச்சு கொட்ட காரியாபட்டி வேர்த்து கொட்ட
திருப்புவானம் சொக்கி நிக்க, சிவகங்க சிக்கி நிக்க,
நாடு சாய வழி வாழை
புளிச்சம்பட்டி
ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் ஆட்டம், என் வேலை ஒரு மைனருக்கு தோட்டம். ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் ஆட்டம், இது குத்தகைக்கு கொடுக்காத தோட்டம். ஏ கருப்பு சட்டை போட்ட பையன் ஊர் ஊரா திருந்த பையன்,
கொட்டி பார்த்த பையன் ஊதாரியா நின்ன பையன்,
ஊரை எட்டி பார்த்த பையன் ஊரதான் விழுந்த பையன்,
மாட்டம் போன பையன் ரொம்ப உதா பயந்த பையன்,
ஆடா தின்னு வளர்ந்த பையன் ஆடாமலே கவுந்த பையன்,
வேட்டி கட்ட விட்ட பையன் விந்தி விந்தி கிடந்த பையன்,
ஏ வத்த செருப்பு போட்ட பையன் வரசி வரசி தேய்ச்ச பையன்,
பிடிச்ச பையன் வீணாகத்தான் போன பையன்,
சந்தைக்கு தான் வந்த பையன் சங்கதிக்கு நின்ன பையன்,
அட பையன் ஒரு ஒரு கிடந்த பையன் ஒரு ஒரு பையன் ஒரு
இது கடத்தருவே காணாத தங்கம், இத களவாட போறது இந்த சிங்கம். இது கடத்தருவே காணாத தங்கம், இத களவாட போறது இந்த சிங்கம்.
போட்டு சும்மா இறங்கி குத்து மேல போட்டு அக்கா உங்க ஸ்டெப்.
ஏ அம்மிக்கெல்லாம் நான் இருக்கேன் மஞ்சள்
பஞ்சவெளிய நான் இருக்கேன் நாட்டு நட நீ வாரியா,
திருவிழாவ நான் இருக்க உரி அடிக்க
வாய்க்காலா நான் இருக்கேன் வழி மறிக்க நீ வாரியா,
மரமா நான் இருக்க கல்லடுக்க
பந்த காலா நான் இருக்கேன் கூரை பின்ன நீ வாரியா,
மேடா நான் இருக்க
பஞ்சாரமா நான் இருக்கேன் கோழி பிடிக்க நீ வாரியா,
கடா நான் இருக்க நரி வரட்டை நீ வாரியா.
நான் ராக்கு முத்து ராக்கு என்ன தொட்டு கிட்டா சாக்கு, நாக்கு மூலி மூக்கு எல்லாம் நல்ல நல்ல சோக்கு, அம்பளைய பார்க்காத நாத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போத்து. இது அம்பளைய பார்க்காத நாத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போத்து.
கைதட்டி.